Hello guys, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து Pondicherry விலாக் தான் பார்க்க போகிறோம். இந்த Pondicherry விலாகில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து செஞ்சிருக்கவே மாட்டோம். அதுதான் இந்த விலாகோட ஸ்பெஷலிட்டியே. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். இப்போ நான் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன் இந்த டேட், அதாவது பார்த்தீங்கன்னா பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி வந்து நம்ம சேனலோட first anniversary day. Next day பார்த்தீங்கன்னா பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்தீங்கன்னா நம்ம சிம்பாவோட ஃபஸ்ட் பர்த்டே. இங்கே தான் இருக்கோம். ஷோரூம் போயிட்டு வந்து இங்கேயே தான் இருக்காப்புல, பயப்பில்ல எங்கேயும் போகல. சரி, இன்றைக்கி நைட்டு நாளைக்கு நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ண ஃபஸ்ட்டு ஆனிவர்சரி டேவும் அப்புறம் என்னது இது பர்த்டே செலிப்ரேட் பண்ணலாம்னு சொன்னோம். நாளைக்கு வேறு பிளான் போட்டிருக்கோம். அது வந்து நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் ப்ளாகில் கண்டினியூவாக சொல்கிறேன். இந்த Pondicherry பிளாக் பார்த்தீங்கன்னா செம்ம அட்ரஸ்டியாக தான் இருக்கும். ஆனால் நிறைய விஷயம் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்க மாட்டோம். இருந்தாலும் அந்த வீடியோ வந்து நல்லாயிருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிவிடுங்க. எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டாட்டா பை பாய். வாங்க.
டே டே டேய் டே விஜய் ஆண்டி நீ பாட்டு போடுறா. ஜனா ஜனா யாருமே ஏடா ஏடா இப்படி பண்ற ஜனா, கிலோமீட்டரே குறைய மாட்டேங்குதுடா. ஒரே பேச்சுலர்ஸாவே இருக்குது. ஃபர்ஸ்ட் பீச்சுக்கு போகிறோம், அப்புறம் எங்கனாலும் போகிறோம்.
பீச்சா?
French colony.
அவர் டபிள்யூ டபிள்யூ பைத்தியம்.
ஹாய் ஹலோ நண்பா நண்பிகள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு பதினோரு மணி ஆகுது. இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா thirty first six five two thousand twenty four. எனக்கு டேட் கூட சொல்ல வரல. இந்த டைமில் என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Pondicherry கிளம்ப பிளான் பண்ணிட்டோம். இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா நம்ம புதுசாக ஒருத்தரை கூட்டிகிட்டு போக போகிறோம். யாருன்னா இவர் தான் நம்ம சிம்பா. வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இன்னிலேருந்து ஒன் வீக் பேக் பார்த்திங்கன்னா நம்ம Pondicherry போய் வந்து பேட்ரி ப்ராப்ளம்னு சொல்லிட்டு சர்வீஸ் சென்டரில் போயிட்டு தூங்கிட்டு இருக்காப்புல. பேட்ரி கிடைக்கல. அதனால் சரி இன்றைக்கி வந்து இந்த பைபிளை நம்ம வந்து தூக்கிட்டு Pondicherry கிளம்ப போகிறோம். இன்னும் சரியாக பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு பதினொன்றரை மணிக்கு பன்னெண்டரை மணிக்கு நம்ம வந்து Pondicherry கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். இன்னும் பார்த்திங்கன்னா மூணு நாலு பேர் வர வேண்டியது இருக்குது. நாலு பேர் வந்தோடனே நமக்கு வந்து வீடியோ திருப்பி எடுக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் Pondicherry க்கு ஜாலியாக ஒரு ட்ரிப்பு போவோம். வாங்க let's go, வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹே ஹலோ காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா டைம் வந்து என்ன டைம் ஆகுது மச்சான்? என்ன ஹெல்மெட் ரெ ரெடியா மச்சான்? ஒன்று நாற்பத்து நாற்பது ஆகுதுடா. நான் இரு இரு மச்சான், எனக்கு கொஞ்சம் பின்னாடி சீட்டே விட்டுரு இப்படி. ஓகே, எப்படிக்கா போனோம்?
நேராக போகிறாங்க அந்த
நேராக போனால் செவுறா.
அந்த வழியாக போகிறான்.
வர வழி ஃபுல்லாக மழை, அதனால் வீடியோ எடுக்க முடியல. இப்போ வந்து சிங்காரப்பேட்டை கிட்ட வந்துட்டு நம்ம வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். என்ன மச்சான் ரைட்லையா?
ரோடு கட்டாம தரான்டா. டேய்
அவன் ஏன்டா பின்னாடி வரான்?
வந்து சைடில் விட்டானா தெரியும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஜூலை ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இப்போ பதினொன்று ஒன்று நாற்பத்தஞ்சு ஆகுது. Pondicherry க்கு கிளம்பிட்டோம். மச்சான் அது காலை வச்சு ஏறணும் ஸ்டெப்பு மாதிரி. நீ அப்படியே காலை தூக்கி போட்டால் உக்காந்துட முடியுமா? நான் டே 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 எட்ரா வண்டி எட்ரா வாடா. டே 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 விஜய் ஆண்டனி பாட்டு போடுறா. விஜய் விஜய் ஆண்டனி
என்ன சாங்?
விஜய் ஆண்டினுமே போடு. ஏய் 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 அதெல்லாம் பேசக்கூடாது. விஜய் ஆண்டனி மட்டும் போடுங்க. கவி பாரத் விட்டா எழுந்து கீழே உருட்டு போடா அடியா அப்படியே.
சொல்ற அப்பே டேய் வேகத்துல சத்தியமா விடுவான்டா சொல்லே வரேன். சொல்ற சொல்றான்டா.
பேக் ரெஸ்ட் இல்லடா கீழே விட்டுக்குவேன்.
அது கூட இவன் சண்டை போடுறான்டா.
பார்த்தேன் பார்த்தேன் ஒயிட்டு கேக்குறான். நம்ம ஏரியாவில் இப்போ வந்து ஃபுல்லாக மழை ஹெவியாக பேஞ்சிருக்க மாதிரி தெரியுது. இப்போ திரும்பவும் ஸ்டார்ட் ஆகுது போல். கேமராவை கழட்டி உள்ளே தான் வைக்கணும் மாட்டேங்குது. டேய் அவனுக்கு போன வாரமே போய் வந்துட்டாங்கடா. எங்கள் பிரபாவும் எங்கள் தம்பியும் போய் வந்துட்டாங்க. அவங்க கேங்கோட எட்டு பேர் போயிருந்தானுங்க. அதனால தான் போன வாரமே பிளான் பண்ணது. திருப்பிடா கிளம்பலாம். ஜனா ஜனா யாருமே ஏடா ஏடா இப்படி பண்ணுற ஜனா? ஏடா ரெண்டு இருபத்தாறு ஆகுது, ஒன்னே முக்கான்னு அதுக்குள்ளேவா? மச்சான் திருவண்ணாமலை அறுபத்தேழு கிலோமீட்டர். மச்சான் இன்னும் ஐம்பத்தோரு கிலோமீட்டருக்கு இது திருவண்ணாமலை. நூற்றி அறுபத்தஞ்சு கிலோமீட்ரு நூற்றி அறுபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு இது இன்னும். சிங்காரப்பேட்டை தாண்டி சங்கம் கிட்ட தான் போயிட்டு இருக்கோம். இந்த பயபோல வேற நாற்பதுலேயே ஓட்டிகிட்டு இருக்கான். எங்கே போனாலும் இவன் தொல்லை தாங்க முடியல. அதனால நம்ம கொஞ்சம் ஸ்பீட் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இதில் வேகத்தடை இல்லை மச்சான், இங்கே வேகத்தடை இல்லை. வய வைசர் க்ளோஸ் பண்ணால் ஒன்றுமே தெரியலடா. டே நம்ம போகிறதுலேயே பார்த்தீங்கன்னா இப்போ தான் நம்ம ரொம்ப லாங் ட்ரிப்பு போயிட்டுருக்கோம். இரநூத்தி பத்து கிலோமீட்டர் லாங் ட்ரிப். இந்த இடத்துல நான் வந்து ஒருத்தரை மிஸ் பண்ணுறேன், நம்ம சிம்பாவை தான் மிஸ் பண்ணுறேன். இருந்தாலும் இந்த pondicherry இதோடு நிற்க போகிறதில்ல. அடுத்து ஒரு ட்ரிப் இருக்க போகுது. அந்த ட்ரிப்பில் கண்டிப்பாக சிம்பா வண்டி அப்படியே சும்மா சீறிட்டு போகுது நல்லா. ஆனால் நல்லா இருக்குது. நைட் டிரைவ் போகிறதுக்கு எவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்குது. இதெல்லாம் கொடுத்து வச்சுருக்கோம் எனக்கு. ஆனால் சிம்பா கூட கொடுத்து வைக்காமல் போயிட்டேன். இருக்குது. இது pondicherry சீசன் ஒன்னாக போடுவோம். இந்த ஸ்பீடில் போனாவது ஒரு த்ரீ ஹவர்ஸில் நம்ம வந்து போயிட்டு pondicherry ரீச் பண்ணிடுவோம். இன்னும் ஸ்லோவாக போனால் அவள் தான் ஃபைவ் ஹவர்ஸ் ஆகிடும். ரொம்ப நேரம் ஆளை காணாமல் இப்போ தான் கண்டுபிடிச்சி கூட கூட்டிகிட்டு போகிறோம் இவனுங்களை.
ஒரு டீ கடை தேடலான்னு பார்த்தா டீ கடை கண்ணுக்கே தர மாட்டேங்குது. எதுவும் இப்போதைக்கு அறுபது கிலோமீட்டர் ஓட்டிருக்கோம். அறுபது கிலோமீட்டர் நான் ஸ்டாப்பாக ஓட்டுறோம். சீட்டில் உட்கார முடியல மச்சான். ஆ சாத்தனூர் டேம் இங்கே தானா? ஆ நான் யார் வந்தேன் சாத்தனூர் டேமுக்கெல்லாம்? ஆஹா வேணா போகலாம். எனக்கு டீ கடை மாதிரியே ஃபீல் ஆகல. அது நின்ட்டாங்களா? வராங்களா? வராங்களா? அடா என்னடா இன்னும் அவ்வளோ நூற்றி நாற்பது கிலோமீட்டர் இருக்குது. கிலோமீட்டரே குறைய மாட்டேங்குதுடா. இரநூத்தி பத்து கிலோமீட்ரு ஜாஸ்தியாக வருமா? இங்கே இங்கே ராசா இங்கே. ஏ வாடா போய் வாங்கினு வா.
சொல்றா எனக்கும் தெரியல.
ஏய் ரெக்கார்ட் ஆகுது மச்சான், அப்படியே யூடியூப்ல போட்டுடுறேன்.
என்னடா டீ குடிக்கிறேன்னு கேட்குறான்.
ஆ
என்னடா டீ குடிக்கிறேன்னு
இரு வேற எதுனா கேட்குறேன்.
யாராவது என்ன கேட்குறீங்க?
டீ வேறே வெரைட்டி ஏதாவது டீ போடுறீங்களா? இல்லை என்ன டீன்னு கேட்டாவன். இஞ்சி டீ வேணுமா? Normal tea.
Black இருந்தா கூட ப்ரோ. பிளாக்
மழை காலம் தான் இது.
பிளாக் இருந்தா கூட ப்ரோ.
சரி okay.
பிளாக் இருக்குங்களா?
Black tea black tea.
இல்லை இல்லை,
அட பைத்தியம், எதை கேட்குறேன்னு ஃபர்ஸ்ட் சொல்றா.
இஞ்சி டீ கொடு ப்ரோ.
இஞ்சி டீ இல்லை, நார்மல் டீயே போடுங்க.
போடுங்க, டீயே கொடுங்க. இண்டிபெண்ட்
இதுதான் பார்த்தீங்கன்னா Pondicherry யோட உள்ளே போகிறதுக்கான ரூட். அப்படியே போய் போய் விழுந்துரு போற. என்ன ரயில்வே ஸ்டேஷன் இது? சின்னப்பாடி சமுத்திரமா? மச்சான் இரு, நீ பாட்டு போய் நிற்கிற. pondicherry எப்படி போகிறதுன்னு தெரியல. மெயின் ரூட்டே அதான்.
யாரா கேள்றா சொல்லுவாங்க.
மச்சான் மச்சான் இரு மச்சான் இரு மச்சான்
நான் யாருன்னா கேட்குறவாடா. நானும்
மச்சான் இது ஏதோ தெரு தெருவாக போகுதுடா.
சொல்றா வாடா சொல்கிறேன்.
இது போயிட்டு
கேளு.
நான் pondicherry.
Pondicherry ரூட் எப்படின்னா போகணும்? நேராக
சரிங்கண்ணா.
மச்சான் இது வந்து வில்லேஜ் உள்ள சுற்றி சுற்றின்னு போயிட்டு மெயின் ரோடு ஏதோ ஒன்று ஜாயிண்ட் ஆகுது மச்சான். சன்ரைஸ் பார்க்கலாம் சன்ரைஸ் பார்க்கலாம்னு வந்து பார்த்தா சன்ரை ஐயோ சன்ரைஸே பார்க்க முடியாது போச்சு. இது ஃபுல்லாக ஒரு எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட்டாகவே இருக்க போகுது. ஆனால் இந்த ரூட்டு புதுசாக வித்தியாசமாக தான் இருக்குது. ஆல்ரெடி வந்த ரூட்டு நாங்கள் வேறு ரூட்டு, ஆனால் சம்மந்தமே இல்லாமல் அந்த ரூட்டில் சுற்றிட்டு இருந்துக்கிறோம். இப்போதான் தெரியுது அந்த ரூட்டுக்கு நாங்கள் போயிருக்கவே தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு. அது பார்த்தீங்கன்னா கடலூர் என்ட்ரன்ஸ். மச்சான் எப்படி போகிறது? ஏய் வர்றான் மச்சான், மேப்பில் போடு. யார் நானா? சரி மச்சான் நீ சொல்லிட்டா சரி. ஒரே பேட் வேர்ட்ஸாவே இருக்குது. ஐயோ பேட் வேர்ட்ஸ் பேசக்கூடாது, பேட் வேர்ட்ஸ் பேசக்கூடாது, பேசக்கூடாது, பேசக்கூடாது. மச்சான் டக்குன்னு டக்குன்னு பாடுறா எந்த பக்கம்னு. ஆ
ஆமாம்மா,
லெஃப்டில் போகணுமா?
ஆ இது என்ன ஹோட்டலு?
ஆ
இது ரூமு
யாருக்கு தெரியும்? ஃபஸ்ட்டு பீச்சுக்கு போகிறோம், அப்புறம் எங்கனாலும் போகிறோம்.
பீச்சா?
மச்சான் இதுதான் தெரியுமா? ஆ பாரா டேடா இருக்குடா கோத்தா இருடா. ஆ மச்சான் எவ்வளோ தூரம் காட்டுது? கிலோமீட்டர் கிலோமீட்டரு இருபத்தஞ்சா? எட்டா? சரி வா வா பார்த்துக்கலாம். எதுல ஒன்று கிட்டியா தூரமா அதெல்லாம் அப்புறப்பட்ட விஷயம். ரூட்டு தெரிஞ்சா சரி நம்மளுக்கு. சரி விடு விடு விடு, டென்ஷன் ஆகாத விடு. உள்ளூர்காரன் அட்ரஸ் சொல்றான், தப்பாவா சொல்லுவான். வா பார்த்துக்கலாம். எங்க ஊர் ரோடு மாதிரியே இருக்குதுடா. எத்தனை ஸ்பீட் பிரேக் டே?
நான் நம்ம வந்து Pondicherry க்குள்ளே தான் இருக்கோம். எப்படி என்ட்ரானோம்னா தெரியாது, ஆனால் Pondicherry க்குள்ளே வந்துட்டோம். ஒரே டைவர்ஷன் மாறி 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 வந்து எப்படியோ உள்ள Pondicherry க்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். இன்னும் நம்ம வந்து எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறோம். இனிமேட்டு தான். ஏங்க நிப்பாட்டவே மாட்டேன்றானுங்க. நான் தான் நிப்பாட்ட வேணாம்னு சொன்னேன், இருந்தாலும் நிப்பாட்டணும்ல, எங்கே போகலான்னு பிளான் பண்ணல.
இன்னும் எத்தனை கிலோமீட்டர் காட்டுது? ஏதாவது ஏதாவது பீச்சு போடு, பீச்சுக்கு போடு. ஆ அட அது நேரா பஸ் ஸ்டாண்ட் கொண்டு போய் உண்டா? என்ன பீச்சு? பீச்சு பேருண்ணா விழுப்புரமா? பீச்சு பேர் என்னடா விழுப்புரம்ன்ற தாய்.
இப்போ நம்ம வந்து Pondicherry க்குள்ளே இருக்கோம், என்ன பேசுறதுன்னு தெரியல. இந்த இடத்துல நான் ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கிட்டேன்னா, நம்ம சிம்பாவை தான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
சொல்லு, நேரா வர சொல்லு. Pondicherry பீச். சார் இந்த ரோடு பார்த்த மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகுது. ரைட்டா? எங்க அவனுங்க எங்க? இந்த ரைட்டா? ஏ இந்த ரைட்டா எந்த ரைட்டா? இரு, அவனுங்க எங்கிறாங்கன்னே தெரியல. ரைட்டுன்னா நம்ம என்ன சொல்றது? அதில் அதில் போ. டேய் எங்கன்னு ரூம் தேடுவ ஃபர்ஸ்ட் போ.
நம்ம வந்து pondicherry பீச் கிட்ட தான் போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக பீச் எனக்கு எதிரில் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க, பீச்சுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு. கடற்கரை.
மச்சான் என்ன இடம் தெரியுதா? இது என்ன இடம் தெரியுதா? இது ஆ இந்த ஸ்ட்ரீட்ரா, பிரெஞ்சு காலனி. இதேதான், இதுதான் பீச்சு. எங்க அவங்க பசங்க? எங் எங்கடா bike விடுறது பையன்?